வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அனைவருக்கும் வர வந்திருக்கும் விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாராசுரத்தில் வந்து அன்னம் இயற்கை வழி வேளாண் பண்ணைன்னு சொல்லி இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். சுமார் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். நிறைய இடுபொருட்கள்லாம் கொடுத்து விவசாயத்தை பண்ணேன். அந்த இடுபொருட்கள்லாம் இவ்வளவு அதிகமாக செய்யறது தேவையில்லைங்கிற என்னோட புரிதலின் பேரில் நான் ஒரு ஆராய்ச்சியாக பண்ணி என்னுடைய இப்போ கடைசியாக இப்போ வந்து அமிர்த கரைசல், அதுதான் மெயின் உரம். ரெண்டாவது தேவைப்பட்டால் மீன் அமிலம். இதை தவிர வேறு எந்த உரங்களும் நான் கொடுக்கறதில்ல. இதுதான் என்னுடைய விவசாயத்தில் உரத்தை. இது பூச்சி மருந்துங்கிறத அடிக்கிறத விட்டு நான் ரொம்ப வருஷ காலங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு பதிலாக ஆரம்பத்தில் கொட்டமுத்து வரப்பில் நிறைய பயிர் பண்ணிக்கிட்டேன். அதனால் எனக்கு அங்கேயே பூச்சி நோய் கட்டுப்பாடுகள்லாம் வந்து அங்கேயே இயற்கையாகவே தடைப்பட்டு போயிடுச்சு. பயிருக்கு வர்றதில்லை, ரொம்ப அற்பமாக வரும். அது வந்து ஒரு பெரு பொருளாதார சேதனையே தொடாது, அது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நான் பூச்சி மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயே வந்து ஓரம் கட்டி அது அழுக்கு படிஞ்சு கிடக்குது. இது வந்து பூச்சி நோய் மேலாண்மையில் அந்த மாதிரி பண்ணுறேன். இது இல்லாமல் நடவு முறையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து குறைச்ச நாள் வயசு உள்ளது, அதாவது நூறுலேருந்து நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி பதினஞ்சு நாள் உள்ள வயசுக்கு உள்ளதுக்கு வந்து முக்கால் அடிக்கு முக்கால் அடி ஒம்பது அங்குலம் அப்படி தான் நடவு, வருஷ நடவு தான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயசுக்கு முப்பது இன்ச்சு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து அதெல்லாம் போய் ஆட்கள் வந்து சரியான ஒத்துழைப்பும் கிடையாது. நம்ம சொல்கிற மாதிரி இப்போ நடுற மாதிரி ஆட்களும் போயிட்டாங்க. அதனால் இப்போ மிஷின் நடவுக்கு போயிட்டாங்க. மிஷின் நடவுலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விடணும்னு சொல்லி முப்பது கிலோ விட்டோம். அது வந்து ரொம்ப விளைச்சலை நானே குறைச்சிக்கிற மாதிரிக்கு அதனுடைய தன்மைகள் நாற்று அதிகமாக வைக்கிறதுனால விளைச்சல் குறையுது. அதனால் என்ன பண்ணேன், நான் இரநூறு கிராம் ஆக்கினேன். அப்புறம் நூற்றம்பது கிராம் ஆக்கியிருக்கேன். நூறு கிராமும் இப்போ இப்போ ட்ரையல் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சி கிராம்லேயே ட்ரையல் போயிட்டுருக்கு. நூறு கிராமில் இந்த தடவை வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஃபுல்லாக பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். எழுபத்தஞ்சி கிராம் இன்னும் ட்ரையல் இருக்குது. ஏன்னா அது வந்து உடஞ்சி போயிடுது, வேர் வந்து கோத்து இல்லாமல் இருக்கிறதுனால உடஞ்சி போயிடுது. அதுக்கு என்ன வழின்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு இருக்கேன். இதுதாங்க என்னுடைய விவசாய முறைகள். இவர் வந்து என்னுடைய நீண்ட கால நண்பர். ஆனால் இவர் வயலுக்கு ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதனால் இவரு தான் விவசாயம் பார்க்குறாருன்னு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்ததுக்கப்புறம் என்னோட நண்பரோட வயலுக்கு தான் வந்திருக்கேன். இவரை இனிமேற்பட்டு விவசாயத்தில் நல்ல லாபகரமாக விவசாயம் பண்ணுற மாதிரிக்க தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கலாங்கிறது என்னுடைய ஒரு அவா.
ரொம்ப நன்றி.
இதை இதை வந்து வேறு இந்த மாதிரி விவசாயிகள் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு யாராவது அபிப்பிராயப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் ஃப்ரீயாக இருந்தால் கூட உடனே பேசுவேன், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக பேசுவேன், என் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். அதனால் என் நம்பர் வேணும்னா எழுபது பத்து ஐம்பத்தெட்டு
எழுபது.
பத்து ஐம்பத்தி எட்டு இருபத்தெட்டு இருபத்தி எட்டு. லெனின் என் பேர். இது இல்லாமல் ஒன்று ஒன்று மறந்துட்டேன். நான் களை எடுத்தும் விவசாயம் பண்ணுறேன், களை எடுக்காமையும் விவசாயம் பண்ணுறேன். அப்போ என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா அண்டை வெட்டே கிடையாது. இப்போ
குமார் பையங்க.
ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க, நான் அண்டை வெட்டுறதே கிடையாது. இந்த மாதிரிக்கெல்லாம் விவசாயம் பார்க்குறேங்க. அதை பற்றி த தொழில்நுட்பம் ஏன் அண்டை வெட்டாமல் பண்ணுறேங்கிறதுக்கும் காரணங்கள் இருக்குது. அதை வந்து ஆர்வப்பட்டவங்க கேட்கும்போது பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.